ஆ.
ஆமாப்பா, அது இறங்குமா ஏறுமாப்பா? என்னமோ அடுத்த வருஷம் தான் என்னமோ ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்கப்பா.
அட அப்படி இல்லைடாப்பா.
சரிங்க.
ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு போகும்போது
ஆ.
பிளாக் மார்க்கெட்னு ஒன்று இருக்குல்ல, அது ஓப்பன் ஆகுது.
ஆமாங்க. சரிங்கப்பா.
பிளாக் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது உங்களுக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன்னு ஒருத்தன் வருவான்.
சரிங்கப்பா.
எல்லாத்துலேயுமே ஃப்ராடு நடக்கும்டா. உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய்க்கு கோல்டு வேணுமா கொண்டு வந்து கொடுக்குறேன் பண்ணி அதை கொண்டு போய் க கடை கொண்டு போய் செக் பண்ணி நைன் ஒன் சிக்ஸாக தான் இருக்குது.
சரிங்க.
புரியுதா புரியலையா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
அது பிளாக் மார்க்கெட் வரும்போது அந்த ஓப்பன் மார்க்கெட் முடிஞ்சு போயிடும்.
சரிங்க.
அது நான் பார்த்துக்கிறேன். வேற என்ன மார்க்கெட்டு?
இப்போ அந்த மழை சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த மழையினால் வட மாநிலம் வந்து கொஞ்சம் அழிவு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அது வந்து இங்கே ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாநிலம் மட்டும் சே சேதாரம் ஏற்பட போகுதுடாப்பா.
சரிங்க.
வேறு பக்கம் போனீங்கன்னா நிறையா மாநிலங்கள், ஒரு மாவட்டம் என்ன சாரிடப்பா, ஒரு மாவட்டம் இங்கே தமிழ்நாடு சேதாரம் ஏற்ப போகுதுடப்பா.
சரி.
மிகப்பெரிய சேதாரத்தை சந்திக்க போகுது ஒரு மாவட்டம். சரியா?
சரிங்க.
மற்ற சைடு எடுத்துட்டீங்கன்னா நிறையா போகுண்டாப்பா.
சரிங்க.
இந்தியா பூரா எடுத்துட்டீங்கன்னா நிறைய சேதாரங்கள் ஏற்படும்.
சரிப்பா.
மக்கள் வந்து அவங்க சேதாரம் தாங்க முடியாமல் இந்த ஏரியாவில் நிறையா படையெடுப்பாங்கடா. இங்கே வந்து இந்தி கலாச்சாரமும் கொஞ்சம் நிறையா பூகுமுடாப்பா.
சரிங்க.
ஏற்கனவே அப்படித்தான் பூந்துட்டு இருக்குது, இன்னும் நிறைய பூதுமுடாப்பா.
ஆமாங்க. அது பூந்தா அப்புறம் எல்லாத்தையும் நமக்கு பாதிக்குமில்லங்கப்பா.
பாதிப்புங்கிறது கம்மிடா, தொழில் பெருக்கங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாண்டாப்பா.
சரிங்க. சரிங்க.
தொழில் பெருக்கம் அப்படிங்கிற போது நிறையா, அதாவது வந்து உனக்கு இன்னைக்கு நூறுரூவா ஒரு டெய்லி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வாங்குறியா?
சரிங்க. சரிங்க.
இப்படித்தான் நின்று எனக்கு கேள்வி கேட்பியா?
ம்.
சரி, இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன்.
இல்லைங்கப்பா.
இல்லை, இன்னைக்கு நீ ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வாங்குறியா? அடுத்த வருஷங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உனக்கு சம்பளம் வேண்டாப்பா.
சரிங்க.
அது கலாச்சாரம் மாறு.
சரி.
புரியுதா புரியலையா?
புரிஞ்சுது புரிஞ்சுதுங்க.
அடுத்த வருஷம் நீ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உனக்கு சம்பளம் வரும். ஒரு நாள் சம்பளம் உனக்கு எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
சரிங்க.
அப்படி மாற்றங்கள் ஏற்பண்டாப்பா. வேற என்னடாப்பா உங்களுக்கு வேணும்?
சரிங்க. இல்லைப்பா, இந்த விமானம் வந்து இப்போ அடிக்கடி விபத்தாகிறது அதையெல்லாம்.
விமான விபத்து இதோட முடிஞ்சு போச்சுறப்பா.
சரிங்க.
இனிமேல் விமான விபத்துங்கிறது பெருசாக நடக்க போகிறதில்ல.
சரிங்க.
எங்கேயோ ஒருத்த விமானம் நாலு விமானம் மோதிச்சுங்கிறக்கோசரம் சொல்லிக்கிட்டாண்டாப்பா, அதெல்லாம் கிடையாது.
ம்.
விமான விபத்து இந்தியாவுக்குள்ள தவிர்க்கப்பட விஷயமாகி போச்சு.
சரிங்கப்பா.
என்ன அதாவது வந்து இந்தியா பொறுத்தளவு தெளிவாக இருக்காங்கடா. அதாவது வந்து விமானத்தை பூரா தனியார் மயமாக்குறாங்க.
சரிங்க. சரிங்க.
தனியார் மயமாக்கும் போது இப்போ இப்போ உங்கள்கிட்ட வந்து நீ கவர்மெண்ட் வேலை செய்யும்போது எப்படி செய்வ, தனியார் வேலை செய்யும்போது நீ எப்படிடா செய்வ சொல்லு. ஒரு இந்த இந்த இதே பில்டிங் வச்சுக்கோ, இது கவர்மெண்ட்டு ஒயரிங் பண்ண சொல்லு, நீ எப்படி பண்ணுவ? சும்மா ரப்படியே தான் இருக்கு.
ரப்படியாக இருக்கும்.
கவர்மெண்ட்டாக இருக்கும்போது தனியாராக இருக்கும்போது எப்படி செய்வ?
பர்ஃபெக்டாக இருக்கும்பா. பார்த்து பார்த்து.
பர்ஃபெக்டாக இருப்பில்ல.
ஆமாம்.
அப்படி தாண்டா இந்தியாவில் மாற்றம் ஏற்படுது.
சரிங்க.
அதனால் வந்து தவிர்க்கவே முடியாது, கிளியராக இருக்குது.
சரிங்கப்பா. அது ம்.
புரியா? அதாவது வந்து இந்த இந்த நாட்டில் அந்த சேதாரம் இன்னைக்கு இல்லைடாப்பா.
சரிங்க.
வேற கேளுங்கடாப்பா, நிறைய விஷயம் கேட்காம விட்டீங்க. சரி விடு, நான் வாக்கு போட்டா
ஆமாங்க சார். நமக்காக நிறைய பேர் காத்திருக்காங்க.
அப்படி இல்லடாப்பா. இது இது உயிர் சம்பந்தப்பட்ட வாக்கு நீங்கள் கேட்கறது எல்லாமே.
ஆமாங்க சார்.
என்ன அதாவது இது சாதாரண வாக்கு இல்லடாப்பா, இதெல்லாம் வந்து ஆணித்தனமான வாக்கு. புரியுது? இது பேசுன்ற இந்த வாக்கு நாளைக்கு பேசு, நாளானைக்கு பேசு, அடுத்தது பேசு, தலைமுறைக்கு பேசுற அந்த வாக்கு.
சரிங்க சார்.
உன்னுடைய தலைமுறைக்கும் பேசு, பூசாரி தலைமுறைக்கும் பேசு. இந்த வாக்கு நீங்கள் கேட்குறீங்க. இதுதானே நிறைய கேளுங்கடான்னு சொல்கிறேன் நான்.
சரி.
புரியுதா புரியலையா?
புரியுது.
கேட்கணும், பேசணும்.
சரிங்க.
புரியுதா? கேட்கணும், பேசணும். உங்களுக்கு அப்போதான் இந்த வாக்கோட தன்மை உங்களுக்கும் புரியும், மற்றவங்களுக்கும் புரியும். புரியுதா?
புரிஞ்சுதுங்க.
சரி சரி, போயிட்டு வாங்கடாப்பா. பாக்ஸ் போகிறேன்.